அப்பா வசந்த் வந்திருக்கேன், கொஞ்சம் எந்திரிங்க. உங்களை அந்த வீட்டில் தூக்கி கொண்டே போடணும்ப்பா, எந்திரிங்க.
எப்பா வசந்தி, இன்னைக்கு தான் அப்பாவை கண்ணு தெரிஞ்சிச்சா? இன்னைக்கு தான் என்ன பார்க்கணும்னு வந்திருக்கிறியாப்பா? எப்படிப்பா இருக்கிற? நீ கல்யாணம் பண்ணிட்டேன்னு நான் கேள்விப்பட்டேன். நல்லா இருக்கியா? புள்ள குட்டியெல்லாம் இருக்கா? ஏப்பா டாக்டருக்கு படிச்சிய, டாக்டர் வேலை வாங்கிட்டியா? உன்னை டாக்டர் வேலை உட்கார வைக்கணும்னு எனக்கு அம்புட்டு ஆசையா. எப்படியா வேலை வாங்கிட்டியா சொல்லியா வசந்தி? ஏண்டா அப்பா உன் மேல எம்புட்டு பாசமா இருப்பேன், இம்புட்டு நாளா அப்பா பார்க்கணும்னு உனக்கு தோணவே இல்லையா? ஏண்டா சொல்லுடா.
அதெல்லாம் நான் நல்லா தான்ப்பா இருக்கேன், வேலையெல்லாம் வாங்கி வேலைக்கு போயிட்டு இருக்கேன். அப்பா இந்த வீட்டில் பெரிய ரெண்டு மாடி கட்டடம் ஒன்று கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இந்த இடத்துல சீக்கிரம் ரெண்டு மாடி கட்டடம் கட்டணும், வீடு தேவைப்படுது. நீங்கள் கொஞ்சம் வெளியில் எந்திரிங்க, உங்கள் கட்டில் தூக்கி அங்கிட்டு நான் வெளியில் போடுறேன். அப்புறம் நீங்கள் வெளியில் அந்த வீட்டில் போய் இருங்கப்பா, நான் அந்த இடத்துல வீடு கட்டணும், இந்த வீட்டை இடிச்சிட்டு.
ஏயா இந்த வீடு ஓட்ட உடச ஒன்றும் இல்லையே, மழை பெஞ்சா கூட ஒழுகவே செய்யாதே. இந்த வீட்டை இடிக்கணுங்கிறியே, உனக்கே இது நியாயமா? ஐயா வேண்டாம்ப்பா. இந்த வீடு நான் எவ்வளோ மண்ணு சுமந்து கல் சுமந்து கட்டுனேன்னு எனக்கு தான் தெரியும். இந்த வீட்டை ஈஸியாக இடிக்கணும்னு சொல்ற. எப்பா வசந்தி, நான் இருக்கிற வரைக்கும் என் உசுறு இந்த வீட்டில் தாய்யா போகணும். என்னைய எங்கேயும் நீ தூக்கிட்டு போகாத.
பா நிலைமைய புரிஞ்சுக்கோங்கப்பா. வெளியில் ஜேசிபிலாம் கொண்டு வந்துட்டேன். நான் உடனே வீட்டை இடிச்சாகணும். இடிச்சிட்டு நான் உடனே வீடு எழுப்படுப்பா. பா இது என்னப்பா வீடு, இதை விட சூப்பர் டாப்பராக கட்டி காமிக்கிறேன் பாருங்க. பா எழுந்துறீங்கப்பா, கொஞ்சம் வெளியில் வாங்க, புடிவாத பிடிக்காம. எனக்கு இன்னைக்கே வேலையை ஆரம்பிக்கணும்.
நீ என்ன வேணாலும் சொல்லியா, நான் எது வேணாலும் கேட்குறேன். என் உசுரை கூட விட சொல்றியா? இந்த நிமிஷமே இந்த செகண்டே நான் விட்டுறேன். ஆனா இந்த வீட்டை அடிக்கிறப்ப நீங்க விழுங்கி எந்திரிங்கன்னு சொல்லாதேய்யா. உன் வாயால சொல்லாதையா வசந்தி. என்னால் அதை தாங்கிக்கிற முடியாது. தாங்கிக்கிற சக்தி இந்த அப்பனுக்கு இல்லை. இந்த வீடு நான் கஷ்டப்பட்டு கட்டின வீடியா, இதை அவ்வளோ சீக்கிரம் ஈஸியா இடிக்கணும்னு சொல்றியே, உனக்கே இந்த நியாயமா இருக்கா?
ஏனுங்கப்பா ஏன் நிலைமையை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க சரிங்களா? சும்மா விளையாடிட்டு இருக்காதீங்க. இது வீ இது வீடு என்ன சுமந்து என்ன கட்டினியா? அப்புறம் இந்த வீட்டிலேயே பல வருஷமாக இருக்க முடியுமா? ஆ நல்லாவா இருக்குது இந்த வீடு?
நான் தான் நல்ல வீடாக சூப்பர் வீடாக பெரிய மாடி வீடாக கட்டுறேன்னு சொல்கிறேன்ல, திரும்ப திரும்ப இந்த வீடு இந்த வீடு இந்த வீடுன்னு புடிவாத படிச்சுட்டு இருக்கியா? உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கலாம் எனக்கு நேரமே இல்லைப்பா. எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. ஹாஸ்பிட்டல் வேறு நான் வேலைக்கு போகணும். நீங்கள் எந்திரிக்கிறீங்களா இல்லையா? உங்களை தூக்கி நான் வெளியில் வச்சுட்டு நான் வேலையை ஆரம்பிக்கணும். வீட்டில் இடிக்க போகிறாங்க. அண்ணே அப்பாட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கண்ணே. ஆமாங்க ஐயா, உங்கள் பையன் இது என்னையா வீடு, இதை விட பெரிய பெரிய வீடா ஒரு கோடிக்கு கட்ட போறாராம். அது இப்போ அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? உங்கள் கண் முன்னாடியே உங்கள் பையன் ஒரு கோடிக்கு செலவு பண்ணி வீடு கட்டுனா உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் சொல்லுங்க. அதை உங்கள் கண்ணால் பார்க்க வேணாமா? அதுக்கு தானே ஆசைப்படுறாரு. ஆ நீங்கள் என்னடான்னா எழுந்திருக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் எல்லாரோட அந்த வீட்டில் போய் இருக்கலாம்ல?
தம்பி நீ யாருப்பா?
நான் தான்ப்பா இந்த வீடு கட்ட போகிற இன்ஜினியரு.
பிரியா, நீ சொல்றதெல்லாம் சரிதான்யா. ஆஹ் உனக்கு புரியுதா புரியலான்னு தெரியல. என் உசுறு இந்த வீடு, இந்த உசுறு என் உசுறு கிடக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் தான்யா கிடக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வீடு வேணும்னா பக்கத்து இடத்துல கொஞ்சோண்டு கட்டிக்கங்கய்யா. என்னைய விட்டுருங்கய்யா. ஏன்னா அந்த வீட்டில் போய் என்னால் இருக்க முடியாது. எனக்கு இந்த வீடு தான் பிரியா, நான் பாட்டுக்கு இருப்பேன். புள்ள குட்டி எல்லாம் அந்த வீட்டில் இருக்கும். அந்த வீட்டில் நான் போய் கிடந்துக்கிட்டு அதுகளுக்கு சாப்பிட கூட ஒப்பாது. ஏன்னா நான் வந்து இப்படி உட்கார்றது மட்டும்தான் ஐயா. படுத்த படுக்க என்னால் நடக்க கூட செய்ய முடியாது. உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. என்னால் முடியாத சூழ்நிலை. நான் போய் அந்த வீட்டில் கிடக்கிறது கஷ்டம். என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க. நான் வாட்டுக்கு இங்கேயே இருக்கேன்.
எவ்வளோ சொன்னாலும் உங்களுக்கு புரியவே புரியாதா? எவ்வளோ நேரம் நான் போராடிட்டு இருக்கேன், எழுந்துருங்க எழுந்துருங்க எழுந்துருங்கன்னு கேட்கவே மாட்டேங்களா? ஏன் தான் அப்படி பண்ணிட்டு இருக்கீங்களோ தெரில. அண்ணே இதெல்லாம் சரிப்பட்டு வரண்ணே. இவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தா இவர் தான் இப்படி தான் மக்கள் பண்ணிகிட்டே இருப்பார். நீங்கள் அந்த பக்கம் கட்டில் பிடிங்க, நான் இந்த பக்கம் கட்டில் பிடிக்கிறேன். பேசாமல் தூக்கி கொண்டே ஆளை வெளியில் போட்டுடலாம்.
சந்து வேண்டாமியா, அப்பா சொல்றத கேளு. என்னைய விட்டுருப்பா, என்னைய விட்டுரு. உன்னைய நான் கெஞ்சி கேட்குறேன். நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன். என்னை எங்கிட்டும் தூக்கிட்டு போவாதியா.
அவர் தூக்கிட்டு போக வேணாமா? நீங்கள் வாணே, நீங்கள் பாட்டுக்கு இடிங்க, தன்னால் அவர் வந்துடுவார் வெளியில்.
வசந்து, என்னையா அப்படி பேசுற? என்னடா அது, அப்பா மேல உள்ள பாசம் உனக்கு அவ்வளவுதானா? ஈஸியா பேசுற.
ஆமாம், நீங்கள் மயன் நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம். நம்ம மயன் நல்லா பெரிய வீடாக கட்டணும்னு நினைக்கிறானே, சரி அவன் கட்டிட்டு போட்டும், நம்ம வாட்டுக்கு வெளியில் போய் இருப்போம் அப்படின்னு கொஞ்சமாவது நினைக்கிறீங்களா? ஏன் அந்த வீடு சும்மா தானே கிடக்கு, அந்த வீட்டில் போய் இருந்தா என்ன நீங்கள் ஒரு ரூமில்?
இல்லையா, முத முதன்னு கட்டின வீடு இந்த வீடு. இந்த வீட்டை விட்டுப்புட்டு நான் அந்த வீட்டில் போய் இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன். எனக்கு இந்த வீடு தான் சௌரியம்.
உங்கள் சௌரியத்தை பார்த்தா நான் எங்கே போகிறது? அது உங்கள் மூத்த மயன் வச்சுக்கிட்டான். அப்போ எனக்கு வீடு வேணும்ல. இந்த வீட்டிலலாம் ஏன் மாவும் இருக்காது. தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்குறேன், நீங்கள் வந்துருங்க. உங்கள் மருமகன் இந்த வீட்டில் இருக்க மாட்டா. அண்ணே இவரெல்லாம் எந்திரிக்க மாட்டார், எனக்கு நல்லா தெரியுது. நீங்கள் வாங்கண்ணே, நம்ம போவோம். இவர் உள்ளே கிடக்கட்டும், வீடு இடிச்சா தன்னால் வருவார்ல, இல்லைன்னா யாராவது தூக்கிட்டு போட்டோம். நீங்கள் வாங்கண்ணே, இவர்கிட்ட பேசி பேசி நம்மளால மாலால் போ. வாங்கண்ணே. ஐயா பெரிய ஐயா, நான் சொல்றது புரியுதா இல்லையா உங்களுக்கு? கொஞ்சம் எழுந்திருச்சு வாங்க, வெளியில தூக்கி கொண்டே விடவா?
அதான் என் மவன் விட்டு இடிச்சு கொல்றேங்கிறான்லப்பா. கொல்லட்டும் கொல்லட்டும், அவன் என்ன வேணாலும் பண்ணட்டுப்பா. நான் ஆனா இந்த வீட்டை விட்டு வரமாட்டேப்பா.
என்ன தம்பி இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிறாரு பாத்தீங்களா? நீங்களே எவ்வளோ பிடிவாதம்னு பாத்தீங்களா? இதுக்கு மேலே சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைண்ணே. நீங்கள் வாங்க, நம்ம போவோம். அவர் என்ன வேணாலும் பண்றதை பண்ணட்டும். சரி தம்பி, சரி வாங்க.
பாவி பய, படுத்த படுக்கையோட கிடக்குறேன். எம்புட்டு மாசம் ஆச்சு இந்த பய வந்து என்னைய பார்த்து ஒரு வார்த்தை நல்லா இருக்கியாப்பான்னு வந்த உடனே கேட்குறானா. அது கேட்காம வீட்டை அடிக்கிறேன், இதை அடிக்கிறேன், அதை அடிக்கிறேன்னு பேசுறான். இவனுக்கே இது நியாயமா? ஆ நியாயமா? செத்தாலும் பரவாயில்ல, இந்த வீட்டை விட்டு நம்ம போக கூடாது.
என்ன தம்பி உங்க அப்பா அப்படி எழுந்திருச்சு வரமாட்டேங்கிறாரு, நம்ம இடிக்கிறது தேவலையா? அண்ணே அவர் தான் எந்திரிக்க முடியாதுன்னு பிடிவாதம் பிடிக்கிறாரு இல்லனே, அவர் கிடக்கட்டும், நீங்க வாங்க, நீங்க வேலையை பாருங்க. தன்னால அவர் எந்திரிச்சு வாராரா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இல்லைன்னா அவங்க மயன் இல்லைன்னா பொண்டாட்டி வந்து கூட்டிட்டு போயிடும். நீங்க வந்து இடிங்கிற வேலையை பாருங்க, சத்தம் கேட்டு வரட்டும். சரி தம்பி, மெது மெதுவா வேலையை ஆரம்பிப்போம், நடக்கிறத பாத்துக்குவோம்ப்பா. இருந்தாலும் ஒரு பெரிய மனுஷனை உள்ள வச்சுட்டு. அண்ணே நான் சொல்றதை நீங்க கேட்க போறீங்களா இல்லையா? நான் தான் சொல்றேன் இல்லைண்ணே, நீங்க எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு தூரம் சொல்றேன் நான், கேட்க மாட்டீங்களா நீங்க? இல்லைன்னா நீங்களாம் சரி வராது போல, நான் வேற இன்ஜினியரை பிடிச்சிக்கிறேன். தம்பி தம்பி தம்பி, ஏன்? ஆமா சொல்றதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. உங்க இஷ்டத்துக்கு நீங்க பண்ணுவீங்களா இல்லை ஏன் இஷ்டத்துக்கு பண்றீங்களானே சொல்லுங்கண்ணே. சரிப்பா கோவப்படாத, நான் இந்த பார்த்த கொடுத்துட்றேன் உனக்கு. நீங்க வேலையை ஆரம்பிங்கன்னா ஆரம்பிங்க, யாராவது கண்டிப்பா வருவாங்கன்னு நான் சொல்றேன் இல்ல. சரி தம்பி சரி தம்பி, டென்ஷன் ஆகாத, இந்த தான் நான் போறேன்.
ஏய், எதுக்குடா அந்த ஜேசிபி வந்து இப்ப நின்னுக்கிட்டு இருக்கு?
ஏன் நேத்தே தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, இந்த வீட்டை இடிச்சிட்டு நான் அந்த வீட்டு இடத்துல நான் ரெண்டு மாடி கட்டடம் நான் எழுப்பணும் அப்படின்னுட்டு. திருப்பி இப்போ வந்து எதுக்கு நிற்கிது ஏன் நிற்கிதுன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்க. பேசாம போவியா என்ன? வீட்டை அடிச்சுட்டு வீடு கட்டணும்.
அடே அறிவு கட்டவனே, உங்க அப்பா வீட்டுக்குள்ள இருக்காரு தெரியுமா தெரியாதா? ஏண்டா உங்க அப்பா இருக்கதே நீ மறந்துட்டியா? மறந்துட்டு நீ ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கியா? அவர் வீட்டுக்குள்ள தானடா இருக்காரு, அவர் அங்க படுக்க வச்சுட்டு இப்ப வீடு அடிக்கணுங்கிற அவரை கொல்ல பாக்குறியா நீனு? நான் தான் சொன்னேன்ல, எங்க உசுறு இருக்க வரைக்கும் இந்த வீடு இருக்கணும், உங்க அப்பா இருக்க வரைக்கும் இருக்கணும்னு நான் சொல்றேன் இல்லடா. அவரை எங்கே தூக்கி போடுற? போய் சுடுகாட்டில் தூக்கி போட்டுட்டு இடி.
இங்க பாரு, ஓவரா பேசாத சரியா? எனக்கு அப்ப எங்க வீடு சொல்லு. அத
உன் மாமியார் வீட்டில் தானே நீ இருந்த, இப்போ என்ன உனக்கு கேட்குது வீடு? அங்கே போய் இருக்க வேண்டியதானே? அவர் எங்க இல்லாத காலத்தில் நீ வந்து இருந்துக்க, இங்கே வீடை கட்டிக்க எப்போ வேணாலும்.
முடியாது, என் பொண்டாட்டி ரெண்டு மாசத்துல வீட்டை எழுப்ப சொல்லியிருக்கா. அதனால நான் உடனே வேலையை ஆரம்பிச்சே ஆகணும். நீங்க சொல்றதுக்கெல்லாம் நான் கேட்க முடியாது. முடிஞ்சா அவரை தூக்கி வெளியில போடுங்க, இல்லைன்னா போங்க.
ஆ அண்ணே நீங்கள் ஆரம்பிங்கண்ணே, நீங்கள் அடி இடிக்க ஆரம்பிங்க.
என்னடா நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்க நீ? ரெண்டு மாசத்துல? ஏண்டா டே, ரெண்டு மாசத்துல அவ இடிக்க சொல்றான்னா நீ இடிப்பியா? உடனே சொல்லு, சொல்லுடா சொல்லு. என்ன உனக்கு அப்படி ரெண்டு மாசத்துல இப்போ மட்டும் புதுசா வீடு கேட்குது? இத்தனை நாள் அதெல்லாம் இல்லை.
பாருமா, உன்கிட்ட நான் பொறுமையாக சொல்கிறேன். எனக்கு வீடு தேவைப்படுது. இந்த வீட்டில் நான் இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறேன். அங்கே நான் இனி போகிறது கிடையாது. அவங்க அம்மா அந்த வீட்டுக்கெல்லாம் வராதடின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் அங்கே போக முடியாது. அதனால நான் இங்கே வீடு கட்டி நான் இங்கே இருக்கணும். என்ன சொல்ல வர? இப்போ இந்த வீடை இடிச்சே ஆவேன் நான். ஏனே நீங்கள் வேலையை பாருங்கண்ணே, அவர் உள்ளே கிடந்தா கிடக்கட்டும், போய் முடிஞ்சா தூக்கு, இல்லைன்னா போகட்டும்.
அட பாவி பயலே, இப்பெல்லாம் நீ பேசுவ நான் நினச்சி கூட பார்க்கலடா.
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கியா? என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கியா? அம்மா எழுந்துறீங்கம்மா, நீங்க பண்றது நல்லா இல்ல. தம்பி சொல்லுங்கப்பா, அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு.
என்ன முதல்ல கொன்னுட்டு அதுக்கப்புறம் என் புருஷனை இடிச்சு கொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ வீடு கட்டுறா. நீ முடிஞ்சதை பண்ணிக்கடா பாப்போம். நாங்கெல்லாம் ஏன்டா உசுரோட இருக்கணும் உன்னை மாதிரி பிள்ளைய பெற்றுட்டு? சொல்லு, உன்னை மாதிரி பிள்ளைய பெற்றுட்டு நாங்கள் ஏன் உசுரோ இருக்கணும்? என்னை கொன்னுட்டு அடுத்து என் புருஷனை கொன்னுட்டு நீ வீடு கட்டு, என்னமோ பண்ணு.
ஓ, மகன் நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. இல்ல எப்படியோ அவன் போய் தொலையட்டும்னு தானே நினைக்கிற. வீடு இல்லை வீடு கட்டணும்னு சொன்னா முடியாது, நாங்கள் இருக்க வரைக்கும் இந்த வீடு தான் எங்களுக்குங்கிற. அந்த வீடு எதுக்கு இருக்கு? அப்ப அவனுக்கு இருக்கு. இந்த வீட்டில் நாங்கள் வாழ முடியுமா சொல்லு? எங்க அவ வந்து பணக்கார வீட்டில் பிறந்த பிள்ளை, அவ எப்படி இந்த வீட்டில் இருப்பா சொல்லு? ஷோ, உங்களால நான் நிம்மதியாகவே இருக்க முடியாது போல. பொண்ணை கொல்லிட்டு நான் அவரை கொல்லணுமா? உங்களுக்கு கொல்றதுக்காக நான் இருக்கேன்? அவரை தூக்கிட்டு போனீங்கன்னா நான் பாட்டுக்கு வீட்டை அடிச்சுட்டு வீட்டு வேலையை ஆரம்பிப்பேன்ல. அம்மா சொல்றதை கேளுங்க, ஏன் இப்படி படுத்திருக்கியா? எழுந்திரிங்கம்மா. மா ஜேசிபி முன்னாடி போய் படுத்துக்கிட்டு என்னம்மா இதெல்லாம்? நீங்க கொஞ்சம் எழுந்துறீங்களே.
இல்லை தம்பி, அவன் என்னை கொன்னுட்டு அதுக்கப்புறம் வீட்டை அடிக்கட்டுமியா. ஆமாம் பரவாயில்ல, நான் செத்தா கூட பரவாயில்ல, எனக்கு நிம்மதி தான், நிம்மதியாக நான் போய் சேர்ந்துடுவேன். அவன் என்னை கொன்னுட்டு வீடை இடிச்சுக்கிட்டே அவன் போட்டும், அதுதான் எனக்கு போட்டோம்.
மா எந்திரிங்கம்மா, சொல்றதை கேளுங்கம்மா. நான் வீடு இடிக்க கூட வரல, எந்திரிங்க, நான் ஜேசிபி எடுத்துட்டு போயிடுறேன். இருங்கண்ணே, நீங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணே, நடக்கிறத பார்த்துக்குவோம்.
பாவி பயலே, அம்மா செத்தான்னா அப்பன் செத்தா உனக்கு என்ன? அவங்கள கொன்னுட்டு நீ நிம்மதியாக இருக்கும்னு நினைக்கிறியே. உன் அப்பாவும் நானும் இந்த வீடு கட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போன்னு உனக்கு தெரியுதாடா? இந்த வீட்டில் கொஞ்சமாவது ஓட்ட உரச ஏதாவது இருக்கான்னு பாருடா. மழை பெஞ்சா துளி துளி கூட வீ கீழே விழுவாதுடா வீட்டுக்குள்ளே. நீ அப்படி இருக்க வீட்டை போய் இடிக்கிறியே, உனக்கே இது நல்லா இருக்கா?
வேற எங்க தான் நான் வட்ட, வேற இடமும் எதுவும் இல்லை கட்டுறதுக்கு.
எல்லாம் தான் உன்னால் படிக்கிறேன் படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்னு அம்புட்டு வய சொத்து எல்லாம் காசை கரியாக ஆக்கி போட்டு பேசுறியா பேச்சு?
எனக்கு தெரியாது, இப்போ நான் வீட்டை இடிச்சே ஆகணும். ஒழுங்காக சொல்கிறத கேட்டுட்டு எந்திரிச்சிரு, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது சொல்லிட்டேன். நான் வேற எங்கேயும் நான் வீடு கட்ட முடியாது, இங்கனக்குள்ளே தான் கட்டணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். வேற நான் என்னை பேச்சை மாற்ற முடியாது, நான் மீற மாட்டேன். நீ எந்திரினா எந்திரி, சொல்கிறத கேளுமா.
ஏ அரவிந்த், இங்கே வேமா ஒடியடோ, இங்கே வர்றான் இங்கே வாடுறா, வீடு இடிக்க போகிறத. ஏண்டா இவனுக்கே இதெல்லாம் நல்லா இருக்காடா?
என்ன மனசு ஜென்மந்தா இவரெல்லாம், இவெல்லாம் என்ன மனசு ஜென்மம், எனக்கு ஒன்றுமே புரியலையேடா. வேமா நீங்க பாடுறா என்ன நடக்குதுன்னு.
ஓ, அவனை கூப்பிடுறியோ? வரட்டும், யார் வேணாலும் வரட்டும். அவன் வந்தா நான் பேசாம இருப்பேனா?
பாவி பயலே, உன்னெல்லாம் நான் பெத்ததுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு தெரியலையேடா. உன்னை போய் எனக்கு கடவுள் கொடுத்துருக்கு பாரு, அதை சொல்லணும். அங்கே உள்ள ஒரு மனுஷன் நல்லா இருக்காரா இல்லையான்னு கூட ஒரு நாள் வந்து பாத்தியாடா? அந்த மனுஷனை இருக்கட்டும்னு அதோட தான் இடிக்க போறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
ஓ, பெத்த மவனுக்கே சாபம் விட்டுட்டு இருக்கா இல்ல? ம், நடக்கட்டும்.